ஸோ மெடிக்கல் ஷாக் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன சார் ஆக்சுவலாக?
ஸோ பேசிக்கலி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ வந்து நீர் சத்தோ இல்லை பிளட் அளவோ ரொம்ப கம்மியாச்சுன்னா வந்து அவங்களுக்கு வந்து நம்ம இந்த ஷாக்குன்னு சொல்லுவோம். அதாவது மயக்கமாயிட்டாங்க, பிபி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து ஷாக்குன்னு சொல்லுவோம். ஸோ யூஸ்வலாக இந்த மாதிரி ட்ராமானா ரத்த அளவு கம்மியாக ப்ளீடிங் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஷாக்குன்றது வரலாம்.
ஓகே. ஸோ நிறைய படத்தில் பார்க்குறோம், ஏதாவது ஒன்று மயக்கம் போட்டு பெரியவங்க விழுந்துட்டாங்க அப்படின்னா கை வச்சு செஸ்ட்டில் வந்து ப்ரெஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து CPR அப்படின்ற மாதிரி ஒரு டேர்ம் சொன்னாங்க. ஸோ அப்படின்னா என்ன சார்?
ஸோ சிபிஆர்ன்றது cardio pulmonary resuscitation. So basically பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் பல்ஸும் இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி வந்து பண்ணலாம் சிபிஆர்ன்றது.
ஓகே
So centre of the செஸ்ட்டில் வந்து நம்ம கம்ப்ரெஷன்ஸ் மாதிரி பண்ணுவோம்.
okay ஓகே.
ஸோ அது பண்ணிகிட்ருப்போம். சப்போஸ் அந்த நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க, இந்த டீஃபிப்ரிலேட்டர் அதாவது ஷாக் கொடுக்குற மிஷின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, படத்துலலாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
ஸோ அது வந்து நம்ம ரிதம் பார்ப்போம், ஹார்ட் ரிதம் எப்படி இருக்குன்னு. சப்போஸ் அது ஃபிப்ரிலேஷன் சொல்லுவோம், அதாவது துடி துடிப்பு வந்து சரியாக இல்லை அப்படின்னா அந்த ஷாக் மாதிரி கொடுக்கலாம்.
ஓகே.